அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நடிகர் திலகம் அவர்களின் மணமகன் தேவை அப்படிங்கிற படத்தில் உள்ள பாடல்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் நிறையா பாடல்கள் பானுமதி அம்மா அவங்க தன்னுடைய சொந்த குரல்லையே பாடியிருக்காங்க. இசை ஜி ராமநாதன் அவர். பாடல்கள் இயற்றியது யார் அப்படின்னா இதில் வந்து மருதுகாசி அவர் எழுதியிருக்காரு, தஞ்சை ராமையாதாஸ் அவங்க சில பாடல் எழுதியிருக்காங்க. அப்புறம் கணம் கிருஷ்ணய்யர் அப்படிங்கிற ஒரு ஒரு பாடல் எழுதியிருக்காரு. இந்த கணம் கிருஷ்ணய்யர் அப்படிங்கிறவர் என்ன அப்படின்னா கனராகங்களை பாடுவதில் வல்லவர். அதனால் இவருக்கு கணம் கிருஷ்ணய்யர் அப்படிங்கிற பேர். இவர் ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அதே போல் இந்த படத்தில் பாடியவர்கள் யார் அப்படின்னா ஏஎம் ராஜா, ஜிக்கி இவங்கெல்லாம் பாடியிருக்காங்க. அப்புறம் எம்எல் வசந்தகுமாரி அம்மா அவங்க ஒரு பாடல் பாடியிருக்கிறாங்க. எல்லாமே தேனிசை பாடல்கள். இந்த படங்க முழு முழுக்க காமெடி படம். சந்திரபாபு அவர்கள் பாடிய ஒரு பாடல் பயங்கரமான ஹிட்டான பாட்டு. அது என்ன பாட்டு அப்படின்னா பம்பர கண்ணாலே அப்படிங்கிற பாட்டு. அந்த பாட்டை இப்போ நாம் சில வரிகள் பார்ப்போம். பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே. கட்டான முத்தழகி காணாத கட்டழகி, தொட்டாலும் கை மணக்கும் சிங்காரி, தொட்டாலும் கை மணக்கும் சிங்காரி, கட்டுப்படியாகலே காதல் தரும் வேதனை, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே. பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே. இந்த படத்துலங்க சந்திரபாபு அவர்கள் பாடிய பம்பர கண்ணாலே அந்த பாட்டுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய ஹிட்டான பாட்டு இந்த பாட்டுங்க. அது என்ன பாட்டுனா வெண்ணிலா ஜோதியே வீசுதே அப்படிங்கிற பாடல் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பாட பாட்டை வந்துங்க கண் கண்டசாலா அவங்களும் பானுமதி அம்மா அப்புறம் சந்திரபாபு பாடியிருக்கார். சந்திரபாபு யாருக்கு குரல் கொடுத்துருக்காருன்னா டி ஆர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு குரல் கொடுத்திருப்பார். ஒரு அருமையான பாடல். இந்த பாடல் வந்துங்க தஞ்சை ராமையா தாஸ் அவர்கள் எழுதிய பாடல். இந்த பாடல்களின் சில வரிகளை கேட்போம் வாருங்கள்.
வெண்ணிலா ஜோதியை வீசுதே, மண்ணிலே வெண்முலாம் பூசுதே, என் மனம் இன்பமே காணுதே.
தென்றலே இனிமையாய் வீசுதே, கண்களே காதலை பேசுதே, என் மனம் இன்பமே காணுதே.
அன்பினால் நெஞ்சமே ஆடி பாடுதே, ஆசையும் நேசமும் உன்னை நாடுதே. அன்பினால் நெஞ்சமே ஆடி பாடுதே, ஆசையும் நேசமும் உன்னை நாடுதே. கொஞ்சிடும் கோகிலம் சொந்தமே ஆகிடும், அந்த நாள் காணவே ஏங்குதே.
அந்த நாள் விரைவிலே வந்து சேருமே, சிந்தனை கனவுகள் நனவு ஆகுமே. அந்த நாள் விரைவிலே வந்து சேருமே, சிந்தனை கனவுகள் நனவு ஆகுமே. பண்புறும் இல்லறம் மாசிலா நல்லறம் தன்னிலே மகிழலாம் என்றுமே. வெண்ணிலா ஜோதியை வீசுதே, மண்ணிலே வெண்முலாம் பூசுதே, என் மனம் இன்பமே காணுதே.
தென்றலே இனிமையாய் வீசுதே, கண்களே காதலை பேசுதே, என் மனம் இன்பமே காணுதே. தென்றலே இனிமையாய் வீசுதே, கண்களே காதலை பேசுதே, என் மனம் இன்பமே காணுதே. இந்த பாடலுங்க சந்திரபாபு பானுமதி அம்மாவை பொண்ணு பார்க்கறதுக்காக வருவார். வந்தவர் வந்து சந்திரபாபு அவங்க அப்பாவுக்கு வந்து பொண்ணுக்கு பாட தெரியுமா அப்படின்னு கேட்ட உடனே பானுமதி அம்மா பாடக்கூடிய ஒரு பாடல் இந்த பாடல். அந்த பாடல் என்ன அப்படின்னாங்க, வேலவரே உமை தேடி ஒரு மடந்தை அப்படிங்கிற இந்த பாடல். இந்த பாட்டையும் பானுமதி அம்மா தன்னுடைய சொந்த குரலில் பாடியிருக்காங்க. ரொம்ப அருமையான பாட்டு. இந்த பாட்டு தான் வந்து கணம் கிருஷ்ணய்யர் அவர் எழுதிய பாடல். இந்த பாடல் வந்துங்க பைரவி ராகத்தில் அமைந்த ஒரு அற்புதமான பாடல். இப்பொழுது இந்த பாடலை கேட்போம். கணம் கிருஷ்ணய்யர் வந்துங்க அந்த காலத்தில் ரொம்ப பிரபலமான ஒரு பாடகருங்க. இது ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்க, நம்ம தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்கிறோம், உவே சாமிநாதன் அவர்கள். அவங்களுடைய அப்பா இவர்கிட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் இசை கற்றுக்கொண்டார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்லப்படுகிறது.
வேலவரே உமை தேடி ஒரு மடந்தை, வேலவரே உமை தேடி ஒரு மடந்தை, விடியும் முழுதும் காத்திருக்கிற வகை என்ன? வேலவரே உமை தேடி ஒரு மடந்தை, விடியும் முழுதும் காத்திருக்கிற வகை என்ன வேலவரே? வாலிபமும் சேல்விழியும் வில் புருவம் வடிவில் நூலிடையும் மதிவதனமும், வாலிபமும் சேல்விழியும் வில் புருவம் வடிவில் நூலிடையும் மதிவதனமும், மேலும் அவள் மேனி பசும் பொன்னிறமே, மின்னர் கொடியால் அண்ணனடையால் ஒயிலாக வேலவரே உமை தேடி ஒரு மடந்தை, விடியும் முழுதும் காத்திருக்கிற வகை என்ன வேலவரே?